Welcome to Sana Tamil Tech YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Facebookல உங்களுடைய Facebook வந்து வேறு வேறு மொபைலில் ஏதாவது யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, இங்கே ரைட் சைடில் மேலே வந்து இந்த 3 கோடு இருக்கு இல்லையா, இங்கே வந்து இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து செட்டிங்ஸ் இருக்கு இல்லையா, செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸை கிளிக் பண்ண உடனே இதில் பாருங்கள், பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டின்னு இருக்கும். இங்கே இருக்குது, ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள், பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டி. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே பாருங்கள், வேர் you are login அப்படின்னா வேறு எங்கேயாவது உன்னுடைய Facebook வந்து லாகின் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு அர்த்தம். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் ஒரு அக்கௌண்ட்ஸ் நம்மளுடைய Facebook accounts இருக்குது. கீழே பாருங்கள், +5 மோர் அப்படின்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் பாருங்கள், டோட்டலாக வந்து 1 2 3 4 மொத்தம் 4 டிவைஸ் நேம் காமிக்குது. ஸோ இங்கே வந்து அப்போது இந்த 4 டிவைஸ்லேயும் இந்த Facebookோட அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்தந்த டிவைஸ் எல்லாம் வந்து உங்களுடைய Facebook account login பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுடைய மொபைல் மட்டும்தான் அது லாகின் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. வேறு மொபைலில் இருக்கிறத நீங்கள் லாக் அவுட் பண்ணணும் அப்படின்னா கீழே பாருங்கள், செலக்ட் டிவைஸ் டு லாக் அவுட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எந்த டிவைஸில் வந்து எந்த இங்கே டிவைஸ் நேமு காமிக்கும், ப்ளஸ் இந்த லாஸ்ட்டாக இந்த ரவுண்ட் சிம்பிள் இருக்கும். இதில் வந்து எந்த டிவைஸ் வந்து நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணணும், எந்த டிவைஸில் வந்து உங்கள் Facebook open பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து இந்த பாக்ஸை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு கீழே லாக் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டிவைஸில் உங்கள் Facebook இருந்தால் அது லாக் அவுட் ஆயிரும், மறுபடியும் அவங்களால லாகின் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தான். இது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய, அதாவது நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் மாரி போகும். அதாவது நீங்கள் இந்த லொக்கேஷனில் இருக்கீங்க, அந்த எங்கே இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் வந்து ஷோ ஆகும். பக்கத்தில் வேறு யாருக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வரும் Facebookல, இவங்க வந்து இந்த லொக்கேஷனில் இருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி யாருக்கும் வந்து நம்ம அங்கே எங்கே போனாலும் சரி நம்மளுடைய லொக்கேஷன் பிளேஸ் வந்து யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகக்கூடாது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இங்கே செட்டிங்ஸ் போங்க.
செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா டிவைஸ் பர்மிஷன் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லொக்கேஷன் இருக்கும். இந்த லொக்கேஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நெவர்னு இருக்குது. அதாவது நெவர்னால் அதாவது நான் லொக்கேஷனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் வேறு யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸோ facebook ஃப்ரெண்ட்ஸோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் போகாது. நீங்கள் இங்கே வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகாது. ஸோ ஆன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த லொக்கேஷன் போகிறீங்களோ அங்கே அவங்களுக்கு பக்கத்தில் நியர்பை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகும். ஸோ நாங்கள் நெவர் கொடுத்துட்டேன். ஸோ நீங்களும் ஆஃப் பண்ணுறதா இருந்தால் ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே அப்டேட் செட்டிங்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா ஓப்பன் டிவைஸ் செட்டிங் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் தான் ஷோ ஆகும். இதில் வந்து ஸோ இப்போ இதில் வந்து பர்மிஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பர்மிஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து லொக்கேஷன் இருக்கும். இந்த லொக்கேஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இங்கே don't allow, அதாவது டோன்ட் அலோன்னு கொடுத்துக்காங்க. இல்லை அலோவ் வேறு ஏதாவது ask every time, allow only while use, இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகும். ஸோ இங்கே don't allow அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நியர்பை லொக்கேஷன் வந்து யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த தகவலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது ஷேர் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.